மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் என்று சொன்னார் ஒரு அறிஞர். ஆனால் உண்மையில் நான் யார் என்று முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் எனது வரலாறு என்ன, என் வழிமரபு என்ன, என் பாரம்பரியம் என்ன என்பதையும் நான் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் என்னை குறித்த மேன்மையான காரியங்களை நான் புரிந்து கொள்ள உதவியாக இருக்கும். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் பெருமைப்படுகிறேன், கத்தோலிக்க திரு அவை மரபுகள் குறித்த நூறு பெருமைமிக்க காரியங்களை இந்த புத்தகத்திலே கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க போகிறோம். புத்தகத்திற்குள் செல்வதற்கு முன்பாக ஆசிரியரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். ஆசிரியர் தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்பணி குமார் ராஜா அவர்கள். தூத்துக்குடி புனித பனிமய மாதா திருத்தல பேராலய அதிபராக மற்றும் பங்குத்தந்தையாக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து யூபிலி ஆண்டை முன்னிட்டு யூபிலி கருத்தாளராக தமிழகம் முழுவதும் பாசறைகள் நடத்தி கொண்டு வருகிறார். மாதா தொலைக்காட்சிக்கும் இவர் புதியவர் அல்ல. ஏற்கனவே இவருடைய புத்தகங்களுக்காக நாம் இவரை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். விவிலிய இறையியல், சமூகவியல், ஆங்கில இலக்கியம் இவற்றில் முதுகலை பட்டமும் கல்வியியலில் முனைவர் பட்டமும் பெற்றவர். உமக்கு மட்டும் உமக்கே புகழ், உம்மோடு வாழ எனும் இசை ஒலிப்பேழைகளை படைத்துள்ளார். அன்புடன் அருள்வேந்தன் என்னும் யூடியூப் தளத்திலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காணொலிகளை பதிவேற்றியுள்ளார். கடந்த பதினெட்டு ஆண்டுகளில் அறுநூறுக்கும் அதிகமான தியானங்கள், விவிலிய பாசறைகள், கல்வியியல் பயிற்சிகள் நடத்தியுள்ளார். ஆசிரியர் அவர்கள் இதுவரை இருபத்தி ஏழு நூட்களை எழுதியுள்ளார்கள். இத்தகைய பெருமைக்குரிய ஆசிரியர் அருட்பணி குமார் ராஜா அவர்களை மாதா தொலைக்காட்சி மற்றும் நேயர்கள் உங்கள் அனைவர் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம். பெருமைப்படுகிறேன். கத்தோலிக்க திரு அவை பற்றிய நூறு பெருமித உண்மைகள் ஆசிரியர் குமார் ராஜா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். வைகரை பதிப்பகத்தார் இதனை வெளியிட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் அறுபது. தேவைப்படுபவர்கள் எங்களை அணுகலாம். நூறு பெருமித உண்மைகள் பதினான்கு அழகுகளாக இதனை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதை பிரித்திருக்கக்கூடிய அந்த ஒரு நேர்த்தியே மிகவும் அழகாக இருக்கிறது. உலகம் தழுவிய திரு அவை, அறிவியலும் திரு அவையும், ஒரே தலைமை, ஒரே வழிபாடு, ஒரே சட்டம், உளவியலறிந்த அன்னை, மரபு மன்றாட்டுகள், சுடர்விடும் விண்மீன்கள், சமூக பணிகளின் முன்னோடி, உலகின் அறநெறி காவலன், பண்பாட்டு பாதுகாவலி, தொண்டரணிகள், நேர்த்தியான நிறுவனம், திருத்தந்தையர்கள், மரியன்னை திருத்தலங்கள், வியத்தகு நகரம் வத்திக்கான் என்று நமது கத்தோலிக்க திரு அவையின் பெருமைகளை இந்த பதினான்கு அலகுகளாக பிரித்து நூறு பெருமைகளை கூறியிருக்கிறார்கள். ஒவ்வொன்றாக ஆசிரியரோடு சேர்ந்து நாமும் அனுபவித்து பார்ப்போம். கத்தோலிக்க திரு அவையில நிறைய பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னு திடீர்னு கூப்பிட்டு கேட்டோம்னா என்னென்னலாம் பெருமைப்படுவ அப்படின்னு கேட்டால் சொல்றதுக்கு நமக்கு வராது. இதை வாசிக்கின்ற பொழுது ஓ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்க வந்து டீட்டெயிலாக ரொம்ப பெருசாலாம் கொடுக்கல, ஷார்ட்டாக கொடுத்துருந்தாலும் ரொம்ப ஸ்வீட்டாக அருமையாக இவ்வளவு விஷயங்களை கொடுத்துருக்கிறீங்க. ஆக இந்த அருமையான புத்தகத்தை கொடுத்திருக்கிறவங்களுக்கு முதற்கண் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இதை எழுதுவதற்கு பெருமைப்படுகிறேன் என்று இந்த ஒரு புத்தகத்தை படைப்பதற்கு உங்களுக்கு தூண்டுகோலாக இருந்தது இது.
இயேசு கிறிஸ்துவை நாம் பெருமைப்படுத்த வேண்டும், இயேசு கிறிஸ்துவை கொண்டாட வேண்டும், நம்முடைய திருஅவையை கொண்டாட வேண்டும், நம்மையே நாம் கொண்டாட வேண்டும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அறிவிப்பு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி தான் நம்முடைய திரு அவை பற்றி நாம் அறிந்து நாம் நம்முடைய திரு அவையோடு இணைந்து நம்மை கொண்டாட வேண்டும். இன்னொன்று, நாம் வாழுகிற இந்த காலத்தில் திரு அவைக்கு எதிரான பல சதிகள், திட்டங்கள், செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சமூக ஊடகங்களில் திரு அவை பற்றிய பல தவறான செய்திகள்லாம் பரப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. நாமும் இதை அறிந்து கொள்ள வேண்டும், நாம் மற்றவர்களுக்கும் இதை அறிவிக்க வேண்டும், நம்முடைய திருஅவையினுடைய பெருமையை பறைசாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்க சாமி. ஏனென்றால் நம்முடைய பெருமையை நாம் அறிந்திருந்தால் மட்டும்தான் அதை பறைசாற்ற முடியும். அறியாத ஒன்றை நாம் பறைசாற்ற முடியாது. அதை இந்த புத்தகம் கண்டிப்பாக மீண்டும் நமக்கு அனைத்தையும் நினைவுபடுத்தும் என்று நினைக்கிறேன். நேரடியாக புத்தகத்துக்குள்ளேயே போவோமா? அலகு ஒன்றிலிருந்தே ஆரம்பிப்போம் சாமி. உலகம் தழுவிய திரு அவை.
நம்முடைய திருஅவை கத்தோலிக்க திருஅவை என்று அழைக்கப்படுகிறது. கத்தோலிக்கம் என்றாலே உலகம் தழுவி என்று தான் பொருள். அதை நாம் பல வகைகளில் புரிந்து கொள்ளலாம். அதில் மிக எளிமையான புரிதல் ஒன்று, அது உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. இரண்டாவதாக அது அனைத்தையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. கத்தோலிக்க திருஅவை மட்டும்தான் உலகில் உள்ள எல்லா நாடுகளிலும் இருக்கிறது. எந்த நாட்டிலும் கத்தோலிக்க திருஅவையினுடைய பிரசன்னம் இல்லை என்று சொல்லவே முடியாது.
ஆப்கானிஸ்தானத்தில் கூட இருநூறு கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள், அங்கேயும் திருப்பலி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு வியப்பான செய்தி. உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் நம்முடைய திரு அவை செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நமக்கு பெருமை தருகிற ஒன்று. அதைத்தான் இந்த முதல் அலகில் குறிப்பிட்டிருக்கிறேன்.
அந்த ஐந்தாவது தலைப்பில் பதினான்காவது பக்கத்தில் சொல்லியிருக்கிறீங்க, பெரிய கத்தோலிக்க நாடுகள் என்று இன்று சொல்ல வேண்டுமென்றால் எதை எதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டு காட்டுறீங்க?
அந்த எண்ணிக்கையை பொறுத்து, மக்கள் தொகையை பொறுத்து பிரேசில் அதான் உலகின் மிகப்பெரிய கத்தோலிக்க நாடாக இருக்கிறது. அங்கே வந்து பனிரெண்டு கோடி கத்தோலிக்கர்கள் வாழ்கிறார்கள். அதன் பிறகு தொடர்ந்து Mexico, Philippines, America, Italy, France, Colombia, Poland, Spain, Congo, இதுதான் உலகின் டாப் டென் கத்தோலிக்க மக்கள் அதிகமாக உள்ள நாடுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் பெரிய கத்தோலிக்க நாடுகள். இவற்றில் ஏராளமான கத்தோலிக்கர்கள் வாழ்கிறார்கள். கத்தோலிக்க திரு அவை உயிர் துடிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
உலகம் முழுவதிலும் கத்தோலிக்கர் இருக்கிறார்கள், அதில் எந்த மாறுபாடும் இல்லை. கத்தோலிக்க திரு அவை எண்ணிக்கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறதா அல்லது நாம் எண்ணிக்கையில் இன்னும் வளர வேண்டி இருக்கிறதா?
மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நாம் பெருகி கொண்டிருக்கிறோமே ஒழிய, வளர்ந்து கொண்டிருக்கிறோமே ஒழிய, புதிதாக ஏராளமானவர்கள் கத்தோலிக்க திருமுறையில் சேர்கிறார்கள் என்று சொல்வதற்கு அதிகமாக வாய்ப்பில்லை,
மக்கள் தொகையிலையுமே பிறப்பு சதவீதம் நம்ம கணிசமாக குறைச்சிட்டோம்.
குறைவுதான்.
இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை பேற்றுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் இந்த நவீன சாதனங்கள்லாம் நம்ம பயன்படுத்தணுமாங்கிறது ஒரு கேள்வி. ஆனால் இதை அதிகமாக பயன்படுத்தி நம்ம கணிசமாக குறைச்சிட்டோங்கிறது திருச்சபையில் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகவும் இருக்கிறது இந்த நேரத்தில். இரண்டாவது அலகாக அறிவியலும் திரு அவையும். திருச்சபையில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பு வரை அறிவியலுக்கும் திருச்சபைக்கும் ஏழாம் பொருத்தமாக தான் இருந்திருக்கு. இப்போ அறிவியலும் திரு அவையும் என்கிற தலைப்பில் திருச்சபை எப்படி இந்த அறிவியலை ஏற்றுக்கொண்டிருக்கிறதா, அதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
தொடக்கத்திலிருந்தே திரு அவை அறிவியலோடு இணைந்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திருத்தந்தையுடைய பார்வை திரு அவையும் அறிவியல் பார்வையும் இணைந்தே செல்லலாம். திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் கூட ஒரு நூலில் ஒரு சு சுற்றுமடல் எழுதியிருக்கிறார்கள், அரு பகுத்தறிவும் இறை நம்பிக்கையும் என்று. ஆகவே தொடக்க காலத்திலிருந்து என்று இல்லாவிட்டாலும் இடைப்பட்ட காலத்திலாவது பல திருத்தந்தையர்கள், ஆயர்கள், துறவிகள் ஏராளமாக அறிவியல் ஆய்வுகளில் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கிறார் என்பதை இவை இதை வாசித்தால் நமக்கு நன்றாக வியப்பாக இருக்கிறது. பல துறவிகள் அதை ஒரு இறைப்பணியாகவே செய்திருக்கிறார்கள். எவ்வாறு இலக்கியத்தை, மொழி ஆற்றலை ஒரு இறைப்பணியாக நம்முடைய துறவிகள் செய்தார்களோ, வீரமாமுனிவர் போன்றவர்கள் செய்தார்களோ, அதே போலவே அறிவியலையும் ஒரு இறைப்பணியாகவே பல துறவிகள் செய்திருக்கிறார்கள். அவற்றில் புனிதர்களும் இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக தொடக்கத்தில் உலகம் தட்டையானது என்று நம்பிக்கொண்டிருந்த பொழுது உலகம் உருண்டை என்று சொன்ன விஞ்ஞானியை நாம் தொடக்கத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாம் திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் கூட காலப்போக்கில் திருச்சபை தன்னை தகவமைத்து அறிவியலோடு இணைந்திருக்கிறது. அதை அழகாக பதிவு செய்திருக்கிறீர்கள்.
துறவியர்கள் எத்தனை பேர் அறிவியல் ஆராய்ச்சியில் இருந்தார்கள்? Nicolaus Copernicus, Gregory Mendel, Albert Magnus, Roger Bacon, Andrew Gordon என்று ப பலரை நீங்கள் முன்னுதாரணமும் காட்டியிருக்கிறீர்கள். குறிப்பாக ஒரு திருத்தந்தையே அறிவியலராக இருந்து குறிப்பாக அபாக்கஸ் திட்டத்தை அப்பொழுதே அறிமுகப்படுத்திய ஒரு திருத்தந்தையை அழகாக சொல்லியிருக்கிறீங்க. பதினைந்தாவது தலைப்பில் பத்தொன்பதாவது பக்கத்தில் அதை நீங்களே அதை யார் அந்த திருத்தந்தைன்னு வெளிப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்.
கிபி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி மூன்று வரை நான்கு ஆண்டுகள் திரு அவையை வழிநடத்திய திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டர், பிரான்ஸ் நாட்டின் டொமினிக்கர் சபை துறவி. அவர் ஒரு தலை சிறந்த சிந்தனையாளர், கணித வல்லுனர். ஆகவே ஐரோப்பாவுக்கு அபாக்கஸ் என்னும் கருவியை அறிமுகப்படுத்திய பெருமை திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டருக்கு சேரும் என்பது நம்மை பெருமைப்படுத்துகின்ற ஒன்று.
இப்பொழுதும் கூட நமது திருத்தந்தை பிரான்சிஸ் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை குறித்து அதிகமாக பேசுகிறார். அதை நாம் எப்படி கையாள வேண்டும், அதை உருவாக்குகிறவர்கள் கொண்டிருக்க வேண்டிய மனநிலை என்னவாக இருக்கிறது என்று நவீன வளர்ச்சியிலும் தொழில்நுட்பத்திலும் அந்த தன்னுடைய ஆர்வத்தை காட்டக்கூடியவராக இருக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க சாமி.
அதோடு ஒன்றை சொல்ல வேண்டும். ஜி டுவெண்ட்டி நாடுகளுடைய மாநாடு இத்தாலியில் நடைபெற்றது. அதற்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். அதில் தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி திருத்தந்தை கருத்து பகிர்வு செய்தார்கள். ஜி இருபது மாநாட்டுக்கு அழைக்கப்பட்ட முதல் திருத்தந்தை என்கிற பெருமை திருத்தந்தை பிரான்சிஸுக்கு சேரும். அவர்கள் இந்த செயற்கை நுண்ணறிவை பற்றிய தன்னுடைய திரு அவையின் பார்வையை அங்கே பதிவு செய்திருக்கிறார்கள் என்பது மிகவும் பெருமைப்படத்தக்க ஒன்று.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அலகு மூன்று, ஒரே தலைமை, ஒரே வழிபாடு, ஒரே சட்டம். திருச்சபைக்கு இது பெருமைப்படக்கூடிய காரியமா என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக. காரணம், நாம் வந்து உலகின் எந்த பகுதிக்கு சென்றாலும் நாம் அங்கே திருப்பலியிலே பங்கு பெற முடியும். அது எந்த மொழியில் இருந்தாலும் அதை நாம் புரிந்து கொண்டு அங்கே நாம் நற்கருணை பெற முடியும். அந்த திருப்பலியிலே நாம் பங்கு பெற முடியும். காரணம், உலகம் முழுவதும் திருப்பலி ஒரே விதமான வழிபாடு வழிபாடாக இருக்கிறது. அது மாற்று லத்தீன் ரீதியை சாராத முறையாக இருந்தாலும் கூட நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியும். அதே போலவே நாம் மரியன்னை திருத்தலங்களுக்கு செல்கிறோம். உலகம் முழுவதும் எங்கு சென்றாலும் அங்கே கத்தோலிக்கர்கள் ஜபமாலை இவையெல்லாம் நம்மை இணைக்கின்ற முறைகளாக இருக்கின்றன. எனவே உலகம் முழுவதும் ஒரே விதமான வழிபாடு, ஒரே விதமான பக்தி முயற்சிகள், ஒரே விதமான சட்டம், ஒரே விதமான அணுகுமுறை இவையெல்லாம் நம்மை பெரு பெருமைப்படுத்துகின்ற காரியங்கள் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உலகம் முழுவதும் இருக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைவர் திருத்தந்தை, அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அது நமக்கு பெருமையாகவும் இருக்கிறது. அதுபோல கத்தோலிக்க திரு அவைக்கான திருச்சபை சட்டம். ஆனால் இது எல்லா நாட்டிலையும் ஒரே மாதிரி பயன்படுத்தப்படுகிறதா? அது ஏன்னா மேலை நாடுகளில் சில சட்டங்கள் அவங்களுக்கு உகந்ததாக இல்லை என்பதாகவும் கேள்விப்படுகிறோம். அது உண்மையிலேயே எல்லாரும் அந்த சட்டத்தை அப்ளை பண்ணி பார்க்குறாங்களா?
பண்ணுறாங்க. திருச்சபை சட்டத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாவற்றுக்கும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டுகிறது. சிலவற்றை அந்தந்த நாடுகளுடைய ஆயர் பேரவை தீர்மானித்துக் கொள்ளலாம் என்கிற ஒரு சலுகையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தீர்மானம்.
அதற்கேற்ப எடுத்துக்காட்டாக நம்முடைய நாட்டில் கூட இந்திய மயமாக்கல், நம்முடைய வழிபாட்டில் இந்திய மயமாக்கலை ஏற்றுக்கொள்வதற்கான உரிமை இந்திய ஆயர் பேரவைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஸோ அந்தந்த நாட்டினுடைய அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தை வழிபாடுகளில் உள்ளிணைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை திருச்சபை கொடுத்திருக்குது. அதனால தான் அந்தந்த நாட்டின் கலாச்சாரத்தையும் அது வந்து புறந்தள்ளிடலை.
இல்லை இல்லை
உலகம் முழுக்க ஒரே திருச்சபை, கிறிஸ்தவங்க எல்லாம் ஒரே மாதிரின்ற லோக்கல் கல்ச்சரை வந்து அது புறந்தள்ளி விடவில்லை என்பது அழகாக நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறீங்க. இந்த இடத்துல புத்தகத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு கேள்வி. நம்முடைய இந்திய பின்னணியில் நம்ம நாட்டிலையும் இப்போ ஒரே தலைமை, ஒரே சட்டம், ஒரே ஆட்சி, அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க? இது சரியா? நம்ம திருச்சபையில் ஒரு ஒரு தலைமைங்கிறதை குறித்து, ஒரு சட்டம்ங்கிறத குறித்து பெருமைப்படுகிற அதே வேளையில் இந்தியாவில் அதை உருவாக்குகிற பொழுது அது நம்மால் பெருமை கொள்ளக்கூடியதாக இருக்குமா? என்ன வித்தியாசம் பார்க்குறீங்க?
ஒரு சமயம் என்ற வகையில் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை உலகம் முழுவதும் ஒரே தலைமை, ஒரே வழிபாடு, ஒரே மரபை பின்பற்றுவதிலே தவறு ஒன்றுமில்லை. அது பெருமைப்படக்கூடிய ஒன்று. மாறாக ஒரு நாடு என்கின்ற பொழுது அங்கே பல சமயங்கள் இருக்கின்றன, பல மொழிகள் இருக்கின்றன, பல பண்பாடுகள் இருக்கின்றன. அவற்றுக்கு நாம் உரிமைகளை தர வேண்டும். எனவே நமது நாட்டை பொறுத்தளவில் ஒரே நாடு, ஒரே திட்டம், ஒரே அணுகுமுறை என்பது அது உதவாது. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? யூனிட்டி இன் டைவர்சிட்டி, பன்முகத்தன்மையில் நாம் ஒற்றுமை. ஆகவே இங்கே பல மொழிகள், பல சமயங்கள், பல பண்பாடுகள், பல உணவு முறைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் மதிக்க வேண்டும். அதுவே நம்முடைய நாட்டினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீகம். இதுவரையில் அப்படி இருந்தது. இப்போது அதை மாற்றுவதற்கு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் அது முறியடிக்கப்படும் என்று நான் நம்புகிறேன்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. சமயத்தை பொறுத்தவரை உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு எப்படி ஒரு தலைமை, ஒரு வழிபாட்டு முறை இருக்கும். ஆனால் ஒரு நாடு என்று வருகிற பொழுது அது எல்லா சமயத்தையும் பாதுகாக்கக்கூடியதாக, எல்லா மரபுகளையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கணும். அப்படி பார்க்குறப்ப நம்முடைய நாட்டை பொறுத்தவரை அந்த பன்முகத்தன்மை தான் அதனுடைய அழகு. அதை காக்க வேண்டியது அரசுகளுடைய கடமையாக இருக்கிறது. அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த உளவியல் அறிந்த அன்னை ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாகவும் பார்க்குறேன். அதில் முதல் தலைப்பை கூட குறைந்த தற்கொலை விழுக்காடு என்று அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அதற்கு அடுத்த தலைப்பு அந்த ஒப்புரவு அருளடையாளம். இது எல்லாமே வந்து உளவியல் ரீதியாக நம்மை கட்டமைக்கக்கூடிய விஷயங்கள். அதை குறித்து பெருமைப்படக்கூடிய விஷயங்களை நீங்களே சொல்லுங்களேன்.
ஆண்டுக்கு சராசரியாக பத்து லட்சம் பேர் தற்கொலை செய்கிறார்கள் என்று உலக சுகாதார நிறுவனம் நமக்கு புள்ளி விவரம் தருகிறது. இதில் பெரும்பாலானவர்கள் இளைஞர், பதினாறு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் தான் ஆண்டுதோறும் தற்கொலை செய்கிறார்கள். இதற்கான காரணிகளை உலக சுகாதார நிறுவனம் கண்டுபிடித்து வருகிறது. அது வயது, திருமண நிலை, படிப்பு, சமயம், சமூகம் என்று பல காரணிகள். அதில் ஒன்றை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கத்தோலிக்க திருஅவையில்தான் தற்கொலை விகிதம் மிகவும் குறைவு. அதற்கான காரணத்தையும் அவர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கத்தோலிக்க திருஅவையில் மட்டும்தான் ஒப்புரவு அருட்சாதனம் இருக்கிறது. அங்கே நம்முடைய குற்ற உணர்வுகள் அகற்றப்படுகின்றன. நம்முடைய திருஅவையில்தான் இந்த கவுன்சிலிங், ஸ்பிரிச்சுவல் கவுன்சிலிங் இருக்கிறது. நம்முடைய திருஅவையில்தான் தியான இல்லங்களில் தியானங்கள் நடத்தப்படுகின்றன. மக்களுக்கு ஆற்றுப்படுத்துதல் வழங்கப்படுகிறது. எனவே இந்த அடிப்படையில் கத்தோலிக்கர்களிடத்தில்தான் தற்கொலை விகிதம் குறைவு என்பது அறிவியல் பூர்வமாக எண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நாம் நிச்சயமாக பெருமைப்பட வேண்டும். இரண்டாவதாக, இந்த ஒப்புரவு அருட்சாதனம் என்னும் மாபெரும் கொடையை நாம் இன்னும் அதிகமாக நாம் பயன்படுத்த வேண்டும்.
இந்த உளவியல் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆன்மீகம் சார்ந்தும் உளவியல் சார்ந்தும் செய்து கொண்டிருக்கிறோம். அதை இன்னும் ஆழமாக செய்கிற பொழுது திரு அவை இன்னும் வளம் பெறும். ஒரு வளமான திருச்சபையை நம்ம உருவாக்க முடியும். அதை அழகா அந்த ஒரு உளவியல் அறிந்த அன்னை என்கிறதுல சொல்லியிருக்கிறீங்க. மரபு மன்றாட்டுக்கள், நம்முடைய திருச்சபை மரபில் இருக்கக்கூடிய ஜெப மன்றாட்டுக்களை, அது வழக்கமாக உள்ள க ஆண்டவர் கற்பித்த மன்றாட்டு, திருத்தூது மன்றாட்டு, மூவேளை மன்றாட்டு, அவற்றை எல்லாமே நீங்கள் பதிவு செஞ்சிருக்கிறீங்க. சுடர்விடும் விண்மீன்கள், நமது புனிதர்களுடைய வாழ்வை பற்றி சொல்லுகிற பொழுது மறை சாட்சியர், நம்பிக்கை சாட்சியர், மறை வல்லுநர்கள் என்று அந்த ஒரு கேட்டகரைஸ் பண்ணி அழகாக சொல்லியிருக்கிறீங்க. மக்களுக்கு புரிகிற மாதிரி இதை சுருக்கமாக ஒரு ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மறை சாட்சிகள் யார், மறை வல்லுநர்கள் யார், அந்த ஒரு விளக்கத்தை மட்டும் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
திருஅவையின் தொடக்க காலத்திலிருந்து இந்நாள் வரை ஏராளமான புனிதர்களை திருஅவை அறிவித்து வருகிறது. நாமும் புனித வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக தொடக்க நான்கு நூற்றாண்டுகளாக தங்களை தங்கள் உயிரை நீத்த மறைசாட்சிகள் மட்டுமே புனிதர்களாக கருதப்பட்டார்கள். அது நான்கு நூற்றாண்டுகளுக்கு பிறகு மறைசாட்சியத்திற்கான வாய்ப்பு குறைந்து விட்டது. காரணம், திருஅவை வந்து ஒரு அரச ஏற்பிசை செய்யப்பட்ட சமயமாக மாறிவிட்டது. ஆகவே உயிரை நீக்காவிட்டாலும் உயிர் நீக்காமலும் நாம் என்ன செய்யலாம், மறைசாட்சியாக நாம் ஒரு சாட்சியமாக வாழலாம். ஆகவே அங்கே நம்பிக்கை சாட்சியர், கன்ஃபசஸ் என்கிற புதிய ஒரு குழுவினர் வருகிறார்கள். மறை வல்லுநர்கள், டாக்டர்ஸ் ஆஃப் the church, புனித அகுஸ்தீனார், புனித தாமஸ் அக்வினாஸ், புனித அபிலா தெரசா போன்ற மாபெரும் சிந்தனையாளர்கள். அவர்களுடைய சிந்தனை திருஅவை வளப்படுத்தி இருக்கிறது. அவர்களை நாம் பெருமைப்படுத்துகிறோம். அதன் பிறகு தவமுனிவர்கள், புனித வனத்து அந்தோணியார், புனித வனத்து சின்னப்பர், இவங்கெல்லாம் உலகை விட்டு பிரிந்து சென்று அவர்கள் தங்களையே ஒருத்து கடவுளுக்கு சாட்சியாக வாழ்ந்தார்கள். அறப்பணி ஆற்றியவர்கள் வின்சென்ட் தே பவுல், அன்னை தெரசா போன்றவர்கள், ஐந்து காய வரம் பெற்றவர்கள்.
அவர்கள் க கிறிஸ்துவுடைய பாடுகளை தங்களுடைய உட உடலில் தாங்கி கொண்டவர்கள். பாதிரி பியோ, பிரான்சிஸ் அசிசி போன்றவர்கள். இவர்கள் எல்லாருமே திரு அவை என்னும் மாபெரும் வானில் பல்வேறு விதங்களில் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் பெருமைப்பட வேண்டும். திருவுடல் அழியாதவர்கள், நம்முடைய திருவையிலே திருவுடல் அழியாத பல புனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆண்டு புனித சவேரியாருடைய திருவுடலை காண்பதற்காக மக்கள் திரண்டு செல்ல இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய புனிதர்கள் நம்முடைய திரு அவையின் மாண்பை பறைசாற்றுகிற சாட்சிகளாக விளங்கி வருகிறார்கள் பல்வேறு வகைகளில்.
ஒரு காலகட்டம் வரைக்கும் மக்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க மறைசாட்சிகளாக இறப்பவர்கள் மட்டும்தான் புனிதர்களோ என்று. ஆனால் இத்தனை கேட்டகரி இருக்கிறாங்க. ஒவ்வொரு வகையிலும் புனித வாழ்வு வாழ்ந்தவர்கள், தங்களுடைய அறிவின் மூலம் ஞானத்தின் மூலம் கொடுத்தவர்கள், துறவு வாழ்வு உலகை விட்டு விலகி வாழ்ந்தவர்கள் என்று எல்லோரும் புனித நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்பதை அழகாக வரிசைப்படுத்தி பிரித்து காட்டிருக்கிறீங்க. இளம் புனிதர்கள், நம் கால புனிதர்கள் வரைக்குமே நீங்கள் அதை அழகாக பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இந்த புனிதர் பட்டம் கொடுக்கக்கூடிய செயல்முறை அதையும் நீங்கள் இதில் கொடுத்துருக்கிறீங்க. அதை ஒரு சுருக்கமாக இறைமக்களுக்கு சொன்னால் அதுவும் இன்னும் நலமாக இருக்கும். முப்பத்தி
அதாவது ஒரு புனிதரை புனிதராக திரு அவை அறிவிப்பதற்கு முன்பாக அதற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ், ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. அதுக்குன்னே commission for the cause of sainthood என்று ரோமையிலே ஒரு ஆணையம் இருக்கிறது. அதுக்கு ஒரு கர்தினால் தலைமை தலைமையை வகிக்கிறாங்க. குறைந்தது ஐந்து ஆண்டுகள், இறந்து ஐந்து ஆண்டுகள் ஆன பிறகுதான் இந்த ப்ராசஸை தொடங்குது. முதல்ல இறையடியார், சர்வெண்ட் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அதன் பிறகு அவர்களுடைய பரிந்துரையால் புதுமைகள் நடைபெற்றிருக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான ஒரு வரையறையாக இருக்கிறது. குறைந்தது இரண்டு புதுமைகள். முதல்ல வந்து அருளாளர் என்று அறிவிக்கப்படுவதற்கு ஒரு புதுமை நடைபெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு அருளாளர் ஆன பிறகு புனிதராக அறிவிக்கப்படுவதற்கு இன்னொரு புதுமை நடைபெற்றிருக்க வேண்டும் என்று சில வரையறைகளை திரு அவை வைத்திருக்கிறது. ஆகவே புனிதர்கள் தவிர அருளாளர்கள் இருக்கிறார்கள், இறையடியார்கள் இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ஆலன் டிலாரோச் ஒரு ஜபமாலை புனிதர். அவர் டொமினிக்கன் சபை துறவி. அவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் ஜபமாலை பக்தியை பரப்பியவர், ஜபமாலையின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் அருளாளர் தான், புனிதர் அல்ல. அதே போலவே பர்டோலோ லோங்கோ, நம்முடைய இத்தாலி நாட்டு பொம்பை திருத்தலத்தை உருவாக்கி ஜபமாலை பக்தியை பரப்பிய ஒரு பொதுநிலையினர். அவரையும் அருளாளர் என்று திருஅவை அழைக்கிறது. இவர்களெல்லாம் அருளாளர் நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய பரிந்துரையால் புதுமைகள் நிகழ்ந்தால் அவர்கள் புனித நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள்.
நீங்கள் சொல்லும் பொழுது என்னிடம் ஒரு சிலர் கேட்ட கேள்வி எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பெரும்பாலும் புனிதர்கள் எல்லாருமே குருக்களாக துறவிகளாகத்தான் இருக்கிறார்கள். பொதுநிலையினர் புனித பட்டத்துக்கு புனிதர் நிலைக்கு வர முடியுமா முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சில ஆண்டுகளுக்கு முன்பாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித குழந்தை தெரசாவுடைய பெற்றோர் தந்தை தாய் இருவரையும் புனிதராக அறிவித்தார். ஆகவே ஒரே குடும்பத்தில் மூணு புனிதர்கள் இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தில். ஆகவே நிச்சயமாக பொதுநிலையரும் புனிதர்களாக வாழ்கிறார்கள். அதை திரு அவை அங்கீகரிக்கிறது, ஏற்பு செய்கிறது. நான் சொன்ன பர்டோலோ லோங்கோ அவரும் ஒரு பொதுநிலையர் தான், திருமணமானவர் தான், ஒரு வழக்கறிஞர், அவரும் அருளாளர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே பொதுநிலையினர் பலர் புனித வாழ்வு வாழ்கிறார்கள். அதை திரு அவை ஏற்பு செய்வு செய்கிறது, ஊக்குவிக்கிறது என்பது நம்மை பெருமைப்படுத்துகின்ற ஒன்று.
சமீபத்தில் புனிதர் பட்டம் பெற்ற கார்லோ அக்கித்திஸ் அவரும் ஒரு பொதுநிலை இளைஞர், இளைஞர்னு சொல்லலாம்.
ம் நம்முடைய நாட்டின் தேவசகாயம் பிள்ளை,
தேவசகாயம். இந்த நூறு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள்ல நீங்க ரொம்ப உணர்ந்து பெருமைப்படக்கூடிய ஒரு காரியமாக என்ன பார்க்குறீங்க?
பலவற்றை சொல்லலாம். அதில் ஒன்று அலகு எட்டு, உலகின் அறநெறி காவலன். திரு அவை வந்து உலகின் மனச்சான்றாக திகழ்கிறது. அதெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயங்கள். உலகத்தில் வந்து மரண தண்டனையே கூடாது என்று திரு அவை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறது. மனித உயிர்களை அழிப்பதற்கு அரசுக்கு உரிமை இல்லை, எனவே மரண தண்டனை நீக்கப்பட வேண்டும். அதே போலவே மனித உயிரினுடைய மாண்பை நாம் மதிக்க வேண்டும், கருச்சிதைவு கருக்கலைப்பு கூடாது என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறது. அறிவியல் ஆய்வுகள் இறைவனுடைய இடத்தை எடுத்துக்கொண்டு விடக்கூடாது என்று திரு அவை தொடர்ந்து போதித்து வருகிறது. ஆகவே உலகின் அறம் காக்கிற ஒரு செயலை நம்முடைய திரு அவை செய்கிறது. எல்லா சமயங்களுமே அறத்தை முன்னிறுத்துகின்றன. ஆனால் கத்தோலிக்க திரு அவை போல அறத்திற்காக குரல் கொடுக்கிற உலகின் மனச்சான்றாக திகழ்கிற ஒரு அமைப்பு வேறு எதுவும் கிடையாது. அதனால்தான் அதனாலும் கூட திரு அவை மீது பலரும் எரிச்சலும் வெறுப்பும் காழ்ப்புணர்வும் காட்டுகிறார்கள். காரணம், நாம் வந்து விருப்பம் போல வாழலாம் என்று இன்றைய உலகம் நினைக்கிறது. ஆனால் திரு அவை சொல்கிறது அப்படி அல்ல, விருப்பம் போல வாழ முடியாது, நாம் இறைவனுடைய திட்டப்படி தான் வாழ முடியும். எனவே ஓரின சேர்க்கை, தன்பாலின சிக்கல்கள் இவற்றை பற்றியெல்லாம் திரு அவை பரிவோடு கூடிய தெளிவை கொண்டிருக்கிறது. அதை பற்றி நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம்.
நாம் வந்து இன்னும் அந்த உயிர்களை காக்கக்கூடிய அந்த ஒரு அறம் திருச்சபையில் ஆழமாக இருக்குது. உயிருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு அது மனித உயிர்கள் மட்டுமல்ல, இப்போ இயற்கை அதன் மீது கொண்டுள்ள தாகம் அவற்றையும் திரு அவை எப்பொழுதும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுபோல தொழிலாளர் உரிமைகள் என்று சமூக நோக்கிலும் திருச்சபை தன்னுடைய பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. ரொம்ப அருமையாக, ரொம்ப அழகாக இன்னும் இவற்றை பேச வேண்டுமென்றால் நமக்கு இந்த ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக போதாது. ஏன்னா பண்பாட்டு பாதுகாவலி என்று இசை, சிற்பம், ஓவியம், இலக்கியம், அந்த விஷயங்களையும் கொடுத்துருக்குறீங்க. அப்புறம் திருத்தந்தையர்கள் தொடக்கத்தில் இப்போ முக்கியமான திருத்தந்தையர்களை எடுத்து கொடுத்துருக்குறீங்க. திருத்தலங்கள், மரியன்னை திருத்தலங்களை மீண்டும் இங்கு கோடிட்டு காட்டியிருக்கிறீர்கள். வத்திக்கானை பற்றிய வியத்தகு செய்திகளை சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப ஒரு அருமையான, உண்மையில் வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு கத்தோலிக்கரும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கிறீங்க. ஆக மீண்டும் ஒரு முறையாக இந்த பெருமைப்படுகிறேன் என்று கத்தோலிக்க திரு அவை பற்றிய நூறு பெருமித உண்மைகளை வழங்கியிருக்கிற உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள் சாமி.
இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு தந்த மாதா தொலைக்காட்சிக்கும் தந்தை அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம்மில் பலர் தாகத்தோடு ஆர்வத்தோடு புதிய படைப்புகளை உருவாக்கி இருப்பீர்கள், கொடுத்திருப்பீர்கள். உங்கள் படைப்புகளை உலகறிய செய்ய உங்கள் படைப்புகளை எங்களுக்கு அனுப்புங்கள், எங்களை அணுகுங்கள். Puthagampesugirathu என்கிற நிகழ்ச்சி வாயிலாக உங்கள் படப்பு படைப்புகளை உலகறிய செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.